தமிழ்நாடு அரசின் உத்தரவின்படி, பொதுமக்களின் குறைகளை களைவதற்கு, பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று, உரிய விசாரணை மேற்கொண்டு, தகுதியான பயனாளிகளுக்கு அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்குவதற்காகவும், மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் திங்கள்கிழமைதோறும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இன்றைய கூட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து 196 மனுக்கள் பெறப்பட்டன. பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி தகுதியான மனுக்கள் மீது விரைந்து நடவடிக்கை மேற்கொள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அறிவுறுத்தினார். மேலும் செயற்கை நுண்ணறிவிற்கே சூளுரைக்கும் இயற்கை நுண்ணறிவாளன் எனும் பட்டம் பெற்ற சோழன் புக் ஆஃப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் உலக சாதனையாளர் புத்தகத்தில் இடம் பிடித்த திண்டுக்கல்லைச் சேர்ந்த 6ஆம் வகுப்பு மாணவர் அபினவ் பிரத்யூஷ்க்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பரிசு வழங்கி பாராட்டினார். இக்கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் திருமதி ஜெயபாரதி, மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் திருமதி திலகவதி, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் திருமதி முருகேஸ்வரி, தனித்துணை ஆட்சியர் திருமதி கங்காதேவி மற்றும் அரசு அலுவலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக நத்தம் ஊராட்சி ஒன்றியம் சிறுகுடி ஊராட்சியை சேர்ந்த திருமதி பெத்தாய் பழனிசாமி அவர்களின் மகன் செல்வன் மணி 550 மதிப்பெண்கள் பெற்ற திண்டுக்கல் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் பயின்று வருகிறது. மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி பாராட்டி தெரிவித்தார். இவர்களை கௌரவிப்பதன் மூலமாக அனைவரும் நல்ல மதிப்பெண்கள் பெற்று மாநிலத்தில் முதலிடம் பெறுவதற்காக வாழ்த்து தெரிவிப்பதற்காக நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் மாதிரியான முன்னெடுப்புகளை மேற்கொண்டு அனைத்து மாணவர்களும் கல்வியில் சிறந்து விளங்கி வேண்டும் என்பதற்காக பயிலரங்கம் உள்ளிட்ட அனைத்து உதவிகளும் செய்து வருகிறார்கள். மாணவர் விடுதியில் சித்திரை மாணவர் விடுதியில் சமையலுக்கான பணி நியமன ஆணைகளை நமது மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மாற்றுத்திறனாளி மாணவனை உற்சாகப்படுத்திய நமது மாவட்ட ஆட்சியர் நன்றி தெரிவிக்கிறோம். அறவழி மற்றும் கரவொலி எழுப்பி ஆதரவு தெரிவித்து அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு அஞ்சு டிஜிட் சொன்னோம். 86942 into 99628 அப்படிங்கிறத மல்டிப்ளிகேஷன் பண்ண சொல்லியிருந்தோம். நம்பர் மல்டிப்ளை பண்ணிட்டு தம்பி ஒரு 10 செகண்ட்ஸ்ல வந்து 8661857576 அப்படிங்கிறது அவர் போட்ட கால்குலேஷனும் அந்த கால்குலேட்டரும் சேம் நம்பர்.
இந்த மாணவர் நிறைய விருதுகள் பெற்றிருந்தாலும், அதில் குறிப்பிட தகுந்த அளவில் India's World Record, India Book of Records, Kalam.
வழங்கி பாராட்டுகள் தெரிவிக்கிறார்கள். அனைவரும் கரவொலி எழுப்புமாறு அன்புடன்.